அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் ஒன்பது, பகுதி இரண்டு. ஜோனாவின் கணிப்பு மிகவும் சரி. ஹை ஸ்ட்ரீட் முழுவதும் வம்பு பேசுவதில் ஈடுபாடு கொண்டோரால் நிரம்பி வழிந்தது. ஒவ்வொருத்தரின் எண்ணம் என்ன என்பதை ஒவ்வொன்றாக பெற்றுவிடுவது என்று நான் முடிவெடுத்தேன். முதலில் கிரிப்தை சந்தித்தேன். அவர் மிகவும் அசதியுடனும் ஆரோக்கியமற்றவராகவும் தெரிந்தார். டாக்டராயிருந்தாலும் அவதிப்படும் பல நோயாளிகளை தினந்தோறும் பார்க்கும் ஒரு மருத்துவரே ஆனாலும் மரணம் என்னும் முகவரியை வலிக்க வலிக்க காட்டும் கொலை என்பது அவரையும் வாட்டி வதைத்துவிடும் போல. நீங்க கடல்ல மூழ்கி விட்டவரை போல ஆகிட்டீங்க என்றேன் நான். அப்படியா தெரிகிறேன் என்றார் அவர். நிச்சயமற்று இருந்தது அவருடைய போக்கு. ஓ, காலையிலிருந்து பிராணனை வாங்கிய சில கேஸ்களை கையாள வேண்டியிருந்தது. நம்முடைய கிரகணம் பிடிச்ச மொட்டை கடுதாசி ஆள் சம்பந்தப்பட்ட கவலைகள் வேற. அது ஒரு பக்கம் என்னையும் என் பின்னால் இருந்த சாலையையும் தாண்டி வேறெங்கோ நீண்ட தொலைவு பார்த்தார் அவர். ஒரு நுண்ணிய நரம்பு அவருடைய இமையை பிடித்திழுத்து துடிக்க வைத்ததை நான் கவனித்தேன். உங்களுக்கு சந்தேகமே வரலையா அது யாருன்னு? நோ நோ, ஆனா அது யாருன்னு எனக்கு காட்டுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். திடீரென்று அவர் ஜோனாவை பற்றி விசாரித்தார். பிறகு தயக்கமாய் அவள் கேட்ட ஏதோ புகைப்படங்களை வைத்திருப்பதாக சொன்னார். அவற்றை நான் கொண்டு போய் அவளிடம் தருகிறேன் என்று முன்வந்து சொன்னேன். ஓ, பரவாயில்ல என்றார் அவர். நான் இன்னைக்கு காலையில அந்த பக்கமாதான் போவேன். அவளையே இந்த கிரிப்த் டாக்டர் எண்ணிக்கொண்டிருக்கிறாரோ என நான் பயந்தேன். ஜோனா பாவி, ஒரு பேனை போல வளைத்து போட்டு சொடுக்கக்கூடாது பாவப்பட்ட இந்த கிரிப்தை. கிளம்பியவரை அனுமதித்தேன். தூரத்தில் வந்து கொண்டிருந்த இவருடைய சகோதரி ஐமியுடன் நான் உடனே பேசியாக வேண்டும். ஏதோ உரையாடலின் நடுவில் பேசுவதைப் போல, ஷாக்கிங்காப்பா? ஹாக்கிங் என்றார் அவர். ஆரம்பிக்கும் போதே நீங்க இடத்துக்கு ரொம்ப முன்கூட்டியே போயிட்டதா கேள்விப்பட்டேன். வாக்கியத்தின் முடிவில் கேள்விக்குறி வைத்தார் அவர். முன்கூட்டியே என்று சொன்னபோது அவருடைய கண்கள் பளபளத்தன. மேகன் தான் எனக்கு போன் போட்டு வர சொன்னாள் என்று நான் சொல்லப் போவதில்லை. அதற்கு பதிலாக நான் சொன்னேன், முந்தைய நாள் இரவு நான் கொஞ்சம் இருப்பு கொள்ளாம இருந்தேன். எங்க வீட்டுக்கு டீ நேரத்துல அந்த பொண்ணு வருவதா ஏற்பாடு ஏற்பாடாகியிருந்தது. ஆனா அவ வரல. அதனால ஏதாவது பயங்கரமா நடந்திருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டீங்க. ஹா, சூப்பர் போங்க. ஆமாம் என்றேன் நான். நான் ஒரு தீர்க்கதரிசி.
லிம்ஸ்டாக்கில் நாங்க எதிர்கொள்ளும் முதல் கொலை இது. இது ஏற்படுத்தும் பரபரப்புக்கு அளவில்லை. இதை போலீஸ்ல சிறப்பா கையாளணும்னு நினைக்கிறேன். அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது என்றேன் நான். அவங்க ஒரு செமத்தியான புத்திசாலி கூட்டம். அவ எனக்காக ஒரு டஜன் தடவை கதவை திறந்து விட்டிருப்பா. ஆனாலும் அவன் முகம் கூட எனக்கு சரியா நினைவுக்கு வரமாட்டேங்குது. சட்டுன்னு நினைவுக்கு வரும் குறிப்பிடத்தகுந்த முகம் கிடையாது. அமைதியானவ, தலையில அடிபட்டு அப்புறமா பின்புறத்து கழுத்துல குத்தப்பட்டிருக்கா. எவனோ ஒரு பாய் ஃப்ரெண்டு தான் பண்ணியிருக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுதான் உங்க முடிவா? சாத்தியமான ஒண்ணு இதுதான் எனக்கு படுது. சண்டை வேற நடந்திருக்காமே ரெண்டு பேருக்கும். சரியான பொறுப்புங்க கிடையாது. ரெண்டையும் தான் சொல்றேன். இங்கே எல்லாமே அப்படித்தான். சற்று நிறுத்தியவர் பின்பு தொடரலானார். மேகன் ஹான் தான் பாடியை கண்டுபிடிச்சதா கேள்விப்பட்டேன். அவ அவளுக்கு அதிர்ச்சியாய் தந்திருக்கணும். நான் சுருக்கமாய் தந்திருக்கு என்றேன். அவ நிலைமைக்கு இதெல்லாம் உதீசனமானது எனக்கு படல. அவ மனதளவுல ஸ்ட்ராங் கிடையாது. சாதுர்த்தி சாதுர்த்தியமும் பத்தாது. இதெல்லாம் அவளை நொறுக்கிடும். நான் சட்டென்று ஒரு முடிவெடுத்து கொண்டேன். எனக்கு தெரிந்தாக வேண்டும். சொல்லுங்க மிஸ் கிரிப்த், அவ வீட்டுக்கு கிளம்பி விடுறபடி நேற்று நீங்க தான் மேகனை விரட்டினீங்களா? வெல், அதை நான் விரட்டினேன்னு சொல்லிக்க மாட்டேன். நான் என் துப்பாக்கியின் குறியை மாற்றவில்லை. அப்ப நீங்க அவகிட்ட என்னவோ சொல்லிருக்கீங்க. ஐமி கிரிப் தன் பாதங்களை பூமியில் பலமாய் நட்டுக்கொண்டு என் கண்களை நேருக்கு நேராய் பார்த்தார். அவர் கொஞ்சமாய் தோற்று போனவரானார். அவர் சொன்னார், ஒரு இளைய பெண் தன்னுடைய பொறுப்புகளை உதறிவிட்டு வாழ்வது நல்லதல்ல. அவ சின்னவ, நரம்பில்லாத நாக்கு என்னவெல்லாம் பேசக்கூடியதுன்னு அவளுக்கு தெரியாது. அதனால அவளுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் தர வேண்டியது என் கடமைன்னு நினைச்சேன். என்ன நாக்கு அது இதுன்னு சுத்துறீங்க? நான் அதிகபட்ச கோபத்துக்கு தூக்கி எறியப்பட்டதால் உடைந்து போனேன். தன் மீது பைத்தியக்காரத்தனமாய் அவருக்கு உள்ள நம்பிக்கை முட்டாள்தனமானது. அந்த முட்டாள்தனத்துடன் தொடர்ந்தார் ஐமி. ஓ, இங்கே சுற்றி கொண்டிருக்கும் அனைத்து கிசுகிசுக்களையும் நீங்கள் முழுமையா கேட்டதில்லை. ஆனா இங்கிருக்கும் மக்கள் என்னென்ன பேசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். நல்லா கவனிச்சுக்கங்க. அதெல்லாம் மயிரளவு உண்மையா இருப்பதாகவும் நான் கருதல. கடுகளவு கூட நான் நம்பல. ஆனா நல்ல மனசு இல்லாத கிராமத்து கூட்டம் என்னவெல்லாம் பேசுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்படிப்பட்ட சமூகம் இது. என்ன வேணும்னாலும் பேசும். தன் பிழைப்புக்கு தானே சம்பாதிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் ஒரு சின்ன பெண்ணுக்கு அது மிக ஆபத்தானது.
தானே சம்பாதிச்சு அவ வாழணுமா? நான் கேள்வியாய் குறி கேள்விக்குறியானேன். பின்ன அவ இருபது அவ இருப்பது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில. எனக்கென்னவோ அவ ரொம்ப கரெக்டான முடிவை எடுத்திருக்கான்னு தான் தோணுது. கிளம்புவது திடீர்னு நோட்டீஸ் கொடுத்துட்டு ரெண்டு குழந்தைகளும் கவனிக்க ஆள் இல்லாம அப்படியே விட்டுட்டு போயிட முடியாது. அவ அருமையானவ, அருமையிலும் அருமை. இப்படித்தான் நான் ஒவ்வொருத்தக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் மனித வர்க்கம் பேசும். யாரை பற்றி இப்படி கோடிட்டுக்கிட்டு இருக்கீங்க? கேட்டேன் நான். ஹெல்சி ஹாலண்ட், அப்கோர்ஸ் என்றார். பார்க்கலாம் பொறுமையின்றி தொடரவும் செய்தார். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அடிவரை ஒரு நல்ல பொம்பளை. அவங்க கடமையை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை மீறி ஒரு மாற்றம் கிடையாது. ஆமாம், மக்கள் என்ன பேசிக்கிறாங்க? ஐமி கிரிப்து சிரித்தார். அது ஒரு அநாகரிக சிரிப்பு என்று தோன்றியது எனக்கு. என்ன பேசிக்கிறாங்களா? அவங்க சிமிங்டன் நம்பர் டூ என்று வருவதற்கான நடவடிக்கைகளை ஏற்கனவே இறங்கியாச்சுன்னு பேசிக்கிறாங்க. விடோயர் ஆகிட்ட மிஸ்டர் சிமிங்டனை நெஞ்சில சாய்ச்சி ஆறுதல் தந்து இவரை விட உகந்த மற்றொருத்தர் இனி கிடையாதுன்னு ஆகிக்கிட்டு இருக்காங்களாம். ஓ ஓ கடவுளே என்றேன் நான் அதிர்ந்து போய். மிஸ்டர் சிமிங்டன் போய் ஒரு வாரம் கூட ஆகல. ஐமி கிரிப்து தோள்களை குலுக்கி காட்டினார். ஆமாம், முட்டாள்தனம்தான். ஆனா உங்களுக்குத்தான் மனிதர் எப்படிப்பட்டவர்கள்னு அனுபவம் இருக்கணுமே சார். இது ஹாலண்ட் பொண்ணு, இளையவ, மேலும் அழகானவ. இது போதாதா கவனிச்சிக்க? குழந்தைங்களை கவனிச்சுக்கிற வேலையில அப்படி ஒன்றும் எதிர்காலம் கிடையாது. அதனால ஒரு கணவனை தேடி பிடிச்சு அப்படியே வீட்டோட செட்டிலாக அவங்க நினைச்ச அதுல நான் ஒன்றும் குற்றம் காண மாட்டேன். ஆனா பாவம் என்று விடவில்லை அவர். புவர் டிக் சிமிங்டனுக்கு இதெல்லாம் ஒரு மண்ணும் தெரியாது. அவர் இப்ப கூட மோனா சிமிங்டனின் மரணத்தால் விழுந்து கிடக்கார். ஆனா ஆம்பளைங்க எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு சொல்லணும். ஒரு பொண்ணு எப்பவுமே அங்கேயே இருந்து அவருக்கு வசதிகள் பண்ணி தந்து குழந்தைகிட்டையும் அர்ப்பணிப்பா இருந்தால் வெல், அந்த அம்மாவை நம்பி அவர் சாய்ந்து விடுவது இயல்புதானே. நான் சாந்தமாய் சொன்னேன். ஆக வளைத்து போட்டு கொள்வதில் கில்லாடி இந்த ஹெல்சி ஹாலண்ட்னு சொல்ல வரீங்களா? ஐமி கிரிப்த் சிவந்தார். அப்படியெல்லாம் சொல்லல. மக்கள் இப்படியெல்லாம் அவதூறு சொல்வதை கேட்டு நான் அவங்களுக்காக வருத்தப்படுறேன். இதனால தான் வீட்டுக்கு கிளம்பிடுன்னு நான் பட்டும் படாமல் மேகன் கிட்டே சொன்னேன். ஹாலண்டையும் டிக் சிமிங்டனையும் தனியா வீட்டில் விட்டு வைப்பதற்கு இது மேல்னு படுது எனக்கு. விஷயங்களை நான் விளங்கிக் கொள்ள ஆரம்பித்தேன். ஐமி கிரிப்து அவருக்கே உரிய ஜாலியான சிரிப்பை உதிர்த்தார்.
எங்க சின்ன கிராம மக்கள் என்னவெல்லாம் நினைக்கிறாங்க என்பதைக் கேட்டதும் நீங்க அதிர்ந்துட்டீங்க மிஸ்டர் பர்டன். ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கங்க. இங்க இருக்கும் மக்கள் கூட்டம் எப்பவுமே மோசமானதைத்தான் நினைக்கும். சிரித்தார். நான் சொன்னதை ஆமோதித்து தானே தலையை அசைத்துக் கொண்டார். தப்படிகள் வைத்துப் போய்விட்டார்.